கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா அறுபது ஒன்பது சொல்லுகிறது, அவர் உன்னை மகிமைப்படுத்தினார். அவர் உன்னை மகிமைப்படுத்தினார். என்ன அர்த்தம் தெரியுமா? இதுவரை மகிமை குன்றி காணப்பட்ட உன்னை கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்தி அழகு பார்க்கிறார். கர்த்தரால் மாத்திரம்தான் நீ உயர முடியும். நீ எங்கெங்கு போகலாம், ஜோசியம் கேட்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், நாள் பார்க்கலாம், குறி பார்க்கலாம், நட்சத்திரம் பார்க்கலாம், சூரியனை பார்க்கலாம், சந்திரனை பார்க்கலாம், எதை எதையோ நீ பார்க்கலாம். ஆனால் உன்னுடைய உயர்வு கர்த்தருடைய கையில் இருக்கிறது மகனே, மறந்து விடாதே. கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துவார். மகிமைப்படுத்துகிற கர்த்தரிடத்திலே வா, இயேசு உன்னை உயர்த்துவார். மகிமைப்படுத்துவார் என்றால் என்ன அர்த்தம்? உன்னை உயர்த்துவார், உன் குடும்பத்தை உயர்த்துவார், தொழிலை, வியாபாரத்தை, வேலையை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் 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 ஆண்டவரே கீழே விழுந்து கிடக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமான செய்தி, கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துவார், கர்த்தர் உன்னை உயர்த்துவார், உயர்த்துவார், உயர்த்துவார். நீ அவரிடத்திலே வா, போதும், அவர் உன்னை உயர்த்துவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.